எல்லா உயிர்களும் திருவருட் பேறு. படிகள் எலாம் ஏற்றுவித்தீர் புரியும் பதியை அடைவித்தீர். அப்பதி நடுவே விளங்கும் கொடிகள் நிறை மணிமாடக் கோயிலையும் காட்டிக் கொடுத்தீர். அக்கோயிலிலே கோபுர வாயிலிலே செடிகள் இலாத் திருக்கதவம் திறப்பித்துக் காட்டி திரும்பவும் நீர் மூடுவித்தீர் திறந்திடுதல் வேண்டும். அடிகள் இது தருணம் இனி அரைக்கணமும் தரியேன் அம்பலத்தே நடம்புரிவீர் வந்தருள்வீர் விரைந்தே. பெட்டியிதில் உலவாத பெரும்பொருள் உண்டிது நீ பெறுகஎன அதுதிறக்கும் பெருந்திறவு கோலும் எட்டிரண்டும் தெரியாதே என் கையிலே கொடுத்தீர். இது தருணம் திறந்ததனை எடுக்க முயல்கின்றேன் அட்டிசெய நினையாதீர் அரைக்கணமும் தரியேன் அரைக்கணத்துக்கு ஆயிரம் ஆயிரங்கோடி ஆக வட்டியிட்டு நும்மிடத்தே வாங்குவன் நும் மானை மணிமன்றில் நடம்புரிவீர் வந்தருள்வீர் விரைந்தே. கைக்கிசைந்த பொருள் எனக்கு வாய்க்கிசைந்து உண்பதற்கே காலம் என்ன கணக்கென்ன கருதும் இடம் என்ன மெய்க்கிசைந்தன்று அளித்து நீர். சத்தியம் சத்தியமே விடுவேனோ என்றடியேன் விலட்கிறைத்தேன் அளவே. செய்க்கிசைந்த சிவபோகம் விளைவித்துணவே இறைத்தேன் தினந்தோறும் காத்திருந்தேன் திருவுளமே அறியும் மைக்கிசைந்த விழி அம்மை சிவகாமவல்லி மகிழ நடம் புரிகின்றீர் வந்தருள்வீர் விரைந்தே. பரிகளத்தே திரு அமுதம் படைத்துணவே பணித்தீர் பணித்த பின்னோ என்னுடைய பக்குவம் பார்க்கின்றீர். இருநிலத்தே பசித்தவர்க்கும் பசி நீக்க வல்லார் இவர் சிறியர் இவர் பெரியர் என்னல் வழக்கலவே. உரிமையுற்றேன் உமக்கே என் உள்ளம் அன்றே அறிந்தீர். உடல் பொருள் ஆவிகளையெல்லாம் உம்தெனக் கொண்டீர். திரிவகத்தே நான் வருந்தப் பார்த்திருத்தல் அழகோ சிவகாமவல்லி மகிழ் திருநட நாயகரே. பொய்கொடுத்த மனமாயை சேற்றில் விழாதெனக்கே பொன்மணி மேடையில் ஏற்றிப் புந்தி மகிழ்ந்திருக்க கைகொடுத்தீர் உலகமெலாம் களிக்க உலவாத கால் இரண்டும் கொடுத்தீர் எக்காலும் அழியாத மெய்கொடுக்க வேண்டும் உமை விடமாட்டேன் கண்டீர். மேல் ஏறினேன் இனி கீழ் விழைந்திரங்கேன் என்றும் மைகொடுத்த விழி அன்பை அம்மை சிவகாமவல்லி மகிழ நடம் புரிகின்றீர் வந்தருள்வீர் விரைந்தே. மின்போலே வயங்குகின்ற விரிசடையீர் அடியேன் விளங்கும் உமதிணையடிகள் மெய்யழுந்தப் பிடித்தேன் முன்போலே ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர். முனிவரியீர் இனி ஒளிக்க முடியாது நுமக்கே எம்போலே இரக்கம் விட்டுப் பிடித்தவர்கள் இலையே.
என்பிடிக்குள் இசைந்ததுபோல் இசைந்ததிலை பிறர்க்கே. பொன்போலே முயல்கின்ற மெய்த்தவர்க்கும் அரிதே பொய்தவனேன் செய்தவம் வான் வையகத்திற் பெரிதே. எதுதருணம் அது தெரியேன் எண்ணினும் எம்மானே எல்லாம் செய் வல்லவனே என் தனி நாயகனே இது தருணம் தவறும் எனில் என் உயிர் போய்விடும் இவ்வெளியின் மேல் கருணை புரிந்து எழுந்தருளல் வேண்டும். அது தருணம் வாரிசமும் மலர்ந்தருள் உதயம் வாய்த்தது சிற்சபை விளக்கம் வயங்குகின்ற துலகில். இது தருணம் அமுதளித்தென் எல்லமெலாம் முடிக்கும் வேளை இது காலை என விளம்பவும் வேண்டுவதோ. கோளறிந்த பெருந்தவர்தம் குறிப்பறிந்தே உதவும் கொடையாளா சிவகாமக் கொடிக்கிசைந்த கொழுநா ஆள் அறிந்திங்கெனை ஆண்ட அரசே. என் அமுதே அம்பலத்தே நடம்புரியும் அருட்பெருஞ் ஜோதியனே தாளறிந்தேன் நின் வரவு சத்தியம் சத்தியமே சந்தேகம் இல்லை. அந்தத் தனித்திரு வரவின் நாள் அறிந்து கொளல் வேண்டும் நவிலுக நீ எனது நனவிடை யாயினும் அன்றிக் கனவிடை யாயினுமே. அன்றெனக்கு நீ உரைத்த தருணம் இது எனவே அறிந்திருக்கின்றேன் அடியேன் ஆயினும் என் மனந்தான் கன்றெனச் சென்றடிக் கடி உட்கலங்குகின்ற தரசே. என்னுடைய கரும்பே என் கவலை மனக் கலக்கம் பொன்றிடப் பேரின்ப வெள்ளம் பொங்கி இவ்வுலகில் புண்ணியர்கள் உளங்களிப்ப பொருந்தி விளங்கிட நீ இன்றெனக்கு வெளிப்பட என் இதயமலர் மிசைநின் எழுந்தருளி அருள்வதெலாம் இனிதருள்க விரைந்தே. இது தருணம் நமையாளற் எழுந்து அருளும் தருணம் இனித் தடை ஒன்றில்லை கண்டாய் என் மனனே. நீ தான் மதுவிலுமோர் ஈ போல மயங்காதே கயங்கி வாடாதே மலங்காதே மலர்ந்து மகிழ்ந்து இருப்பாய். குதூகலமே இது தொடங்கிக் குறைவிலா காண். நமது குருவானை நமது பெருங்குல தெய்வத்தானை பொதுவில் நடம்புரிகின்ற புண்ணியனால் எனக்குள் புணர்ந்துரைத்த திருவார்த்தை பொன்வார்த்தை இதுவே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.